காலகட்டத்துல வந்து வந்து போயிட்டு இருக்கு. அதாவது தமிழர்கள்லாம் இங்க இருக்கிறவங்க பூரா இழிச்சவங்க அப்படி இருக்கிறதுனால சுத்தி இருக்கிறவங்க பூரா சேர்ந்துக்கிட்டு செருப்பு கழட்டி அடிச்ச மாதிரி அப்பப்ப அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. நாங்க பூரா உணர்வு இல்லாம அப்படி திரிஞ்சுக்கிட்டு இருக்கோம். ஏதோ நாங்களே ஜாதியா பிரிஞ்சு, மதமா பிரிஞ்சு, கட்சிகளா பிரிஞ்சு குறுகிய வட்டத்துல வாழ்ந்துகிட்டு இருக்கோம் அப்படிங்கிற ஒரு தெனா அப்படிங்கிற ஒரு தெனாவட்டோட எல்லாரும் அரசியல் செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க. அதுல மத்திய அரசுக்கும் பங்கு இருக்கு, தமிழ்நாட்டுக்குள்ள இருக்கிற இந்த ஆளுங்கட்சி, எதிர்கட்சி எல்லா கட்சிகளுக்கும் இதுல பங்கு இருக்கு. கேரளாவோட பொதுவுடைமை கட்சின்னு சொல்றோம். உலக தொழிலாளர்களை ஒன்று கூடு உலக சமாதானம் பேசிக்கிட்டு இருக்கிற ஒரு கட்சி தான் அங்க அதிகமா ஆண்டுகிட்டு இருக்கு. அவங்க தான் இப்பவும் ஆட்சியில செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனா அப்படி ஒரு அரசாங்கம் வந்து ஒரு இனவெறி, எங்களை மட்டும் இந்த தமிழ்நாட்டுல இனவெறி பேசுறான் பேசுறா, இப்ப நீங்க பேசுறது என்ன பாருங்க, இப்ப இதுக்கு பேர் என்னவா? ஒரு நாங்க தமிழ்நாட்டை வச்சுதான் இன்னைக்கு கேரளாவுல எல்லா விஷயங்களும் நீங்க சாதிச்சுக்கிட்டு இருக்கீங்க. இங்க இருந்து உணவுப் பொருட்கள் போகுது, காய்கறிகள் போகுது, எல்லாம் சொல்ல போனா கனிம வளம் எல்லாத்தையும் பாத்தீங்கன்னா அங்க செங்கோட்டையில ஒரு எல்லா கணவாய் வழியாகவும் ஆயிரக்கணக்கான ஒரு வண்டிகள் தினமும் கடந்துகிட்டு இருக்கு. இங்கெல்லாம் ஒரு ஒரு ஆட்சிங்கிறது தமிழ்நாட்டில் நடந்துகிட்டு இருக்காங்கிறதே தெரியல. அப்ப அதிகமான மழை வளம் அதிகமான இருந்த அந்த கேரளாவுல வந்து ஒரு ஒரு மண்ணையோ செங்கலையோ வெட்டி எடுத்து அவனுக்கு பயன்படுத்த மாட்டான். அதுவும் அவனுக்கு தேவைப்படுறத இங்க இருக்கிற இழிச்சவங்க தமிழ்நாட்டுக்காரங்க ஏதோ சொன்னாலும் கேட்டுக்கிறான், எங்கிட்டாச்சும் கமிஷன் கொடுத்தா வாங்கிக்குவாங்க, அங்க இருக்கிற ஆட்சியாளர்கள் அவங்களுக்கு ஒரு விலை இருக்கு அப்படின்ட்டு எல்லாத்துக்கும் ஒரு விலையை கொடுத்துட்டு எங்களை பூரா கொள்ளையடிச்சு சுரண்டிக்கிட்டே இருக்கீங்க. ஏதோ ஒரு இயற்கையின் புண்ணியத்துல ஒரு அந்த காலத்துல வெள்ளைக்காரங்க செஞ்ச நாலு நல்ல விஷயத்துல ஒரு நல்ல விஷயமா ஒரு அணையை கட்டி போயிட்டு ஒரு அஞ்சு மாவட்ட மக்களுக்கு ஏதோ பயன்படுத்துன்னு ஒரு ஏற்பாடை பண்ணி வச்சுட்டு போயிருக்கான். பெண்ணிக்கு ஒரு எங்கே இருந்து வந்த ஒரு வேலைக்காக வந்த அந்த நல்ல மனிதன் வந்து தன்னுடைய சொத்து சுகங்களோட இழந்து கூட இவ்வளவு ஒரு வேலை பண்ணிட்டு இருக்கான். நீ இந்தியாங்கிற பேர்ல ஒன்னா இருந்துகிட்டு நீ என்ன வேலையை பண்ணிட்டு இருக்க? அப்ப எங்களுக்கெல்லாம் ஏன் வந்து நாங்க ஏன் இந்தியனா இருக்கணும்? அப்ப எங்களுக்கு தமிழ் உணர்வு ஏன் வராது? அப்புறம் நாங்க சும்மாவே இருந்துகிட்டு இருக்கோம், சரியா? அப்ப எங்களுக்கு உணர்வு இன உணர்வு ஊட்டுறதுக்கு இந்த விஷயங்கள் எங்களுக்கு நன்மை பயக்குன்னு தான் எங்களுக்கு தோணுது. ஏன்னா இது மட்டும் இதுல இருந்து எங்களை அரசியலை கத்துக் கொடுக்குறீங்க நீங்க. காவேரிங்கிற மூலம், அங்கிட்டு பாலாறுங்கிற மூலம், இங்கிட்டு ஈழம், இப்படி ஒரு ஒரு விஷயத்தை பார்க்கும்போது நீங்க எங்களை நெருக்க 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 நாங்க வந்து என்ன நினைக்கிறோம், அப்ப எங்களுக்கு யாரு இல்லைங்கிறதுனால ஒரு கையெழுத்து நிலை எங்களுக்கு ஏற்படுது. அப்ப எங்களுக்கு தானாவே நாங்க ஒண்ணும் சாதாரண ஒரு இனத்தை சேர்ந்த வர்க்கம் கிடையாது, சும்மா அடிமைப்பட்டு கிடந்தவங்க கிடையாது. எங்களுக்குன்னு வீரம் இருக்கு, எங்களுக்குன்னு ஒரு வரலாறு இருக்கு. அந்த வரலாறு நாங்க தேட ஆரம்பிச்சிருக்கோம். இப்போ உங்க அதுக்கு அதுக்கு காரணமான இந்த கேரள அரசுகள், கர்நாடக அரசுகள், மத்திய அரசுகள் எல்லாத்துக்கும் இந்த நேரத்துல நன்றி தெரிவிச்சுக்கிட்டு இருக்கோம். காலம் இப்படியே போயிட்டே இருக்காது. இப்ப இங்க இருக்கிறவங்க எல்லாம் தமிழ்நாட்டுல ஆட்சியை மாத்தி மாத்தி அமைக்கிறாங்க, கொள்ளையடிச்சுக்கிட்டு மக்களுக்கான அரசியலை, மக்களுக்கான இந்த உணர்வுகளை புரிஞ்சுக்கிட்டாம போகும்போது அப்ப நீங்களும் தமிழர்களா இல்லையாங்கிற கேள்வியை உங்களை நோக்கி விரல்கள் நீளத்தான் செய்யும். அப்ப இங்க இருந்து மத்தவங்க எல்லாம் பேசுனாங்கன்னா இன உணர்வு பேச இன உணர்வு பேசத்தானே செய்வான். இதை யாரு நாங்களா காரணம்? நாங்களாம் உலக கம்யூனிஸ்டோட அதிகமா சிந்திக்கக்கூடிய யாதும் ஊரே யாவரும் கேளு அப்படின்னு அந்த காலத்திலேயே எத்தனையோ ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி பாடி வச்ச போன இன இனக்கூட்டம் தான் நாங்க. ஆனா இன்னைக்கு எங்களை ஒரு குறுகிய கட்டத்துல தள்ளி இது ஒரு குறுகிய வாதம் பேசுற அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னா அதுக்கு காரணம் நாங்க இல்லப்பா சாமி, நீங்க தான் காரணம். இப்படி நாங்களும் எத்தனை நாளைக்கா கூட்ட கூட்ட குடிஞ்சுக்கிட்டே இருப்போம். அப்ப நாங்க சாப்பிட வேணாமா? எங்க எங்க இனத்தை சேர்ந்தவன் எங்களுடைய வாரிசுலாம் பசி பட்டினியா கிடந்து செத்து போயிருமா? இது மட்டுமா பண்ணிட்டு இருக்கீங்க? சுத்தி இருக்கிற எங்க பார்த்தாலும் எங்களை எங்க போனாலும் ஒரு தமிழர் என்று ஒரு ஏதோ ஒரு விஷயத்தை ஒருத்தர் பேசினாலே அவனை வந்து அடக்குமுறைக்கு உட்படுத்துறது, ஒடுக்குமுறைக்கு உட்படுத்துறது, இதெல்லாம் வந்து எல்லா காலமும் இது வந்து நீடிக்காது. தொடர்ந்து நாங்க இங்குள்ள மத்திய அரசுக்கும் சரி, மாநில அரசுகளுக்கும் சரி, ஆண்ட அரசு, எதிர்கட்சிகள், இங்க இருக்கிற கூட்டணி கட்சிகள், எல்லா கட்சிகளுக்கும் ஒண்ணு சொல்லிக்கிறோம். அதாவது ஒண்ணு, உங்களால முடிஞ்சால் செய்யுங்க, எங்களை ஏமாத்திக்கிட்டு இருக்கிற வேலையை மட்டும் பண்ணிக்கிட்டு இருக்க கூடாது, சரியா? இல்லாட்டி ஒதுங்கிக்கங்க. மக்களை நாங்க பாத்துக்கிறோம்யா, எவ்வளவு வர்றான்னு பாத்துக்கிறோம், எங்களுக்கு தெரியாதா? நாங்களாம் வெள்ளையர்களை ஓட ஓட விரட்டிய இனம் இனம் வந்து தமிழ் இனம், சரிங்களா? வீரமங்கை வேலுநாச்சியார் ஆண்ட, மருது பாண்டியர்கள் ஆண்ட, புலித்தேவர்கள் புடாவிய பூமி இந்த மதுரை மதுரை மண்டலம். அப்படி இருக்கும்போது அதுகிட்ட இருக்கிற அந்த வீரமும் இனமும் எங்களுக்கு கொஞ்சம் கூட இல்லாம போயிருமா? இதெல்லாம் வந்து அரசியலுக்கு வந்து மிகப்பெரிய எச்சரிக்கை விடுக்கிறோம். மிகப்பெரிய போராட்டங்களை கட்டுற மாதிரி வச்சிடாதீங்க. அந்த போராட்டம் வந்து அப்புறம் அது தேசிய இனத்தை சார்ந்த தேசிய இனத்துக்கு விடுதலைக்கான போராட்டமா மாறிடும். இது போன்ற தவறுகளை வந்து அரசியல் குறைத்துக் கொள்ளாவிட்டால் நிச்சயமா இது வந்து நாங்க வெறுமனே இந்த பீர்மேடு தேவிக்குளம் இதோட கேட்டு நிப்போம்னு நினைச்சிடாதீங்க. இது வேற வகையான போராட்டத்தை கொண்டு போயிடும். எங்களுக்குன்னு உரிமை இருக்கு. சொல்லப்போனா இது இது வந்து வந்து என்னமோ வந்து பிரிவினை மாதிரிலாம் இல்ல, இது எங்களுடைய உரிமை. ஒண்ணு, எல்லாரும் ஒன்னா சேர்ந்திருக்கோம், குடும்பம் நடந்திருக்கோம். நல்லா நல்லா இல்லாட்டி நீ சரியா இருந்தா நாங்க இருக்க போறோம். நீ இல்லன்னு எனக்கு நீ வேணாம்னு நினைக்கும் போது அப்ப நான் உனக்கு வேணாங்கிற பேச்சை வந்து உருவாக வேண்டிய சூழல் உருவாகும். இதை உருவாக்க வேண்டிய உருவாக்கிய பெருமை உன்னையே சேருங்க. நாங்க ஒண்ணும் பேச ஆரம்பிக்கல, நீங்க எங்களை வந்து பேச வைக்க போறீங்க. அதனால தமிழ்நாடு அரசியலுக்கும் சரி, கேரள அரசியலுக்கும் சரி, நீங்க எல்லாமே ஏதோ திட்டமிட்டு ஒரு அரசியல் பண்ணிட்டு இருக்கிறத நாங்க பாக்குறோம். எல்லாருமே என்ன பச்சை பிள்ளைக்கு வாழைப்பழத்தை உரிச்சு கொடுக்குறீங்களா? என்ன நூத்தி ஐம்பத்தி ரெண்டு அடியில உச்ச நீதிமன்ற தீர்ப்பு சொல்லுது, அதை நான் வந்து ஏத்த மாட்டேன், நான் ஒத்துக்கிற மாட்டேன் அப்படின்னா இப்ப இது என்ன இந்தியாங்கிறது நாடா இல்ல இது சுடுகாடா? கேட்க கேள்வி கேட்க இங்க யாரும் இல்லையா? அப்ப இங்க இருக்கிற ஆட்சிகள் வந்து இதை எதிர்த்து கேள்வி கேட்கறது கிடையாது. இங்க இருந்து கடிதம் மட்டும் எழுதிக்கிட்டே இருக்கீங்க. என்ன அது என்ன எழுதி வச்சிருக்கீங்க? கலை உங்க அப்பா அதையும் உனக்கு கத்து கொடுத்துட்டு போயிருக்கானா? கடிதம் கடிதம் எல்லாம் போதுமா? எதிர்த்து நின்று கேள்வி கேட்க வேணாமா? எதுக்கு உன்னை நம்பி ஓட்டு போடுறாங்க? தெரிஞ்சோ தெரியாமல எப்படி ஓட்டு போட்டு விட்டுறோம்ல, அதுல ஒரு கொஞ்சமாச்சும் உனக்கு நன்றி உணர்வு இருக்கா? நாற்பதுக்கு நாற்பதுங்கிறீங்க, இருநூறுக்கு இருநூறுங்கிறீங்க, எல்லாரும் இப்படி வாங்கிட்டு ஓட்டை மட்டும் வாங்கிட்டு போய் படுத்துட்டு அடுத்து உள்ளாட்சி தேர்தலை பத்தி பேசுறாங்க. இந்த பெரியார் விஷயத்தை யார் யார் பாப்பா? இதெல்லாம் வந்து சரியில்லாத ஒரு விஷயங்களை வந்து முன்னெடுத்துக்கிட்டு இருக்கீங்க. தமிழ்நாடு அரசு ஒழுங்கா வந்து ஓட்டு போட்ட மக்களுக்கு, தமிழ் மக்களுக்கு நன்றி உள்ளவனா இருங்க.
இல்லாட்டி உங்களை வரலாறு மன்னிக்காது. எங்களுக்கான பிரச்சனை நாங்க பாத்துக்கலாம். ஆனா இதுல இருந்து நீங்க வந்து எந்த ரோல் பிளே பண்ண போறீங்கிறத நீங்களே முடிவு பண்ணிக்கணும். இந்த பெரியார் விஷயத்தை வந்து கையை வைக்க நினைச்சீங்கன்னா நிச்சயமா இது மிகப்பெரிய ஜல்லிக்கட்டு போராட்டத்தோட மிகப்பெரிய போராட்டமா இருக்கும். அது தமிழ்நாட்டை மட்டும் இல்ல, இந்தியா மட்டும் இல்ல, உலக அளவுல திரும்பி பார்க்க வைக்கக்கூடிய போராட்டமா மாறும். நான் சும்மா ஏதோ ஒரு பேச்சுக்காக மைக்கு கிடைச்சோம் பேசுறதுக்காக இல்லைங்க. சமீபத்துல பார்த்திருப்பீங்க, மதுரையில, இதே மதுரையில கல்லாபுரத்துல எங்கெங்கெல்லாம் வந்து விவசாயிகள் ஒன்றாக கூடினாங்க. இன்னைக்கு வந்து ஒரு குறுகிய காலத்துல நாங்க ஒரு சின்ன கூட்டமா இங்க நிக்கலாம் தமிழ் தேசிய இயக்கத்துல இருந்து. இன்னைக்கு நாங்க வந்து ஒரு தொடங்கி இருக்கோம். ஆனா விவசாயிகள் வந்து தங்களுக்கான ஒரு பிரச்சனையை வந்து சரியாக போதிக்கப்படும் போது நிச்சயமா மிகப்பெரிய அளவுல திரளுவாங்க. இங்க இருந்து டெல்லிக்கே போய் எங்க விவசாயிகள் போராடி இருக்காங்க. அப்புறம் எங்களுக்குன்னு ஒரு பிரச்சனை வரும்போது வரமாட்டாங்களா? நிச்சயமா மிகப்பெரிய லட்சக்கணக்கான விஷயம் நாங்க விவசாயிகளை திரட்டிக்கிட்டு போய் மிகப்பெரிய அளவுல எல்லா எல்லைகளையும் முற்றுகையிடுவோம். டெல்லி போராட்டத்தோட பன்மடங்கு மிகப்பெரிய ஒரு போராட்டமா அணை மேல கையில வச்சீங்கன்னா ஒரு அணையை மட்டும் இல்ல, இங்கிட்டு வந்து காவேரியை உடைக்கிறீங்கிறீங்க, இங்கிட்டு காவேரிக்கு பிரச்சனையை உண்டு பண்றீங்க, அங்கிட்டு ஆந்திராவில இருந்து பிரச்சனையை உண்டு பண்றீங்க. ஒரு விஷயம் நான் ஒன்னே ஒண்ணு கேள்வி எல்லா அரசுகளையும், இதே ரிவர்ஸ் பண்ணி பாருங்க. தமிழ்நாடு மட்டும் அந்த பக்கம் இருந்துகிட்டு நீங்க இங்க இருந்தீங்கன்னா நாங்க இந்த மாதிரிலாம் ஒரு இறக்க குணம் மட்டும் செயல்பட்டு இருப்போமா? இந்த அளவுக்கு ஒரு உச்ச நீதிமன்ற தீர்ப்பை வந்து இந்த எங்களோட அரசுகள் வந்து மதிக்காம இருந்திருக்குமா? ஆனா ஏன் அவங்களுக்கு மட்டும் இந்த மாதிரி ஒரு குறுகிய எண்ணங்கள் வருது? உலக அரசியல் எல்லாம் பேசுறீங்க, அதை கொஞ்சம் கூட ஃபாலோ பண்ண மாட்டீங்க. அப்ப எங்களுக்கு மட்டும் அந்த விதி எப்படி வந்து வரும்? நாங்க வந்து எங்களுடைய, நான் அதாவது அதே விஷயத்தை சொல்றேன், நாங்க என்ன ஆயுதங்கள் எடுக்க வேண்டும் என்பது வந்து எங்களுடைய எதிரிகள் தான் தீர்மானிக்கிறாங்க. அதனால நாங்க இங்க வந்து எந்த வடிவுல இன்னைக்கு வந்து சும்மா மதுரையில திருவள்ளுவர் சிலையில நின்றுக்கிட்டு எல்லாரும் கத்திட்டு போயிட்டாண்டா அப்படின்னு ஏதோ அவங்க கடமைக்கு கத்திட்டு போயிட்டு எங்க உணர்வு போயிருக்காங்க நாங்க பேச கிடையாது. இது வந்து எங்களுடைய உணர்வையே ஜனநாயக முறையை தெரிவிக்கிறோம். இதை வந்து அரசுகள் வந்து உரிய முறையில செவிசாய்க்காவிட்டால் நிச்சயமா மிகப்பெரிய ஒரு ஜல்லிக்கட்டு போராட்டத்தை நோக்கி நகரும். அது போன்ற பன்மடங்கு ஒரு பெரிய போராட்டங்கள் வந்து கேரளா எல்லையில ரெண்டாயிரத்தி பதினொன்னுல தமிழ் இனத்தை சேர்ந்த விவசாயிகள் வந்து சாதிச்சு காட்டாங்க. அது போன்ற மீண்டும் ஒரு போராட்டத்தை நீங்க வந்து தயவு செஞ்சு அனுமதிச்சாங்க. உங்களோட நல்லதுக்கு சொல்றேன். அந்த போராட்டம் அடுத்து என்ன வடிவம் பெறும்னா அது தமிழ்நாட்டோட விடுதலை நோக்கி இப்பவே அங்கிருந்து விவசாயிகள் எல்லாம் குரல் கொடுக்க ஆரம்பிச்சாங்க. இதெல்லாம் யாரும் வந்து சொல்லிக் கொடுத்த பேசல. ஒண்ணு, அணையை வந்து ஒழுங்கா பாதுகாப்பா வைய, இல்லாட்டி எனக்கு பீர்மேடு எனக்கு தேவை கொடுத்து விடுன்னு விவசாயி இயல்பாவே பேச ஆரம்பிச்சுட்டான். ஏன்னா அவனுக்கு அந்த அரசியல் புரிஞ்சிருச்சு. அப்ப இதுல வந்து தமிழ் தேசிய இயக்கங்கள் மற்ற இயக்கங்கள்லாம் உள்ள போய் வேலை செய்யும் போது இது வேற களத்தை நோக்கி நகர நகர வேண்டிய சூழல் உருவாகும் என்ற இந்த நேரத்துல ஆளும் அரசுகளுக்கும் நம்ம கேரள அரசுக்கும் மத்திய அரசுக்கு எச்சரிக்கை விடுத்து விடை பெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
அடுத்தபடியாக இயற்கை விவசாயிகள் சங்கத்தைச் சேர்ந்த.